வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பக்கத்தில் தாங்க ஒரு அருமையான ஒரு தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதிங்க. நல்லா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் மட்டுமே பார்த்திங்கன்னா முகப்பு ஒரு 800லேருந்து ஒரு 1000 அடிக்கு குறையாமல் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிணறு இருக்குது இலவச மின்சாரத்தோட. அது இல்லாமல் 2 போர் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீரூற்றுள்ள அருமையான ஒரு ஆற்று போயிட்டுருக்குங்க. நல்லா எப்போவுமே நீர் செல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு நம்ம நேரடியாக பேசலாம். விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு பண்ணைக்கு, தொழில்துறைக்கு, விவசாயத்துக்கு நல்ல இடமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள் சொல்லக்கூடியதில் எதுவும் சந்தேகங்களோ தவறுதலோ எது இருந்தாலும்.